ஒரே ஒரு குற்றச்சாட்டு
இன்னைக்கு அமைச்சர் ஜெயக்குமார் வந்து போராட்டக்காரங்களை வந்து சந்திச்சிருக்காரு.
வைக்கிற குற்றச்சாட்டு சொல்றேன்
சந்திச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு துரோகம் இழைச்சிட்டீங்க, துரோகம் இழைச்சா சாபம் விட்டு போயிருக்காரு.
நான் இப்பதான் குறிப்பிட்டேன், யாரும்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து 10 மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? 10 மண்டலங்கள் பண்றதுக்கோ 2 மண்டலங்களுக்கு பண்றதோ ஒன்னா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே.
மேடம்.
அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
மேடம், ஜோன் 5 and 6ல
மேடம், இது முடிவு சொல்லுங்க, முடிவு சொல்லுங்க மேடம். ஏன்னா அவங்க 5 நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்ப தொடர்ந்து அவங்க வந்து இல்ல நான் கேட்கறது என்னன்னா, இஎம் வந்து உட்கார்ந்தது எல்லா வீடியோ எடுத்து எல்லாமே எங்களுக்கும் தெரியும்.
இல்ல இல்ல, அவங்க தூய்மை பணியாளர்களிடம்
நாங்க கேட்கறது ஒரே ஒரு பதில், தொடர்ந்து அது ரிப்பன் மாளிகை முன்னாடி தொடர் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் தான். அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரே ஒரு கோரிக்கை என்ன சொல்றாங்கன்னா, இதே மேயர் தான் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அவங்க மேயரே வந்து இப்ப வந்ததுக்கு அப்புறம் தனியாருக்கு தார வார்த்தாங்கன்றாங்க. ஏன்னா தனியார் அவங்க வைக்கிற ஒரே கோரிக்கைன்னா இது வரைட்டு ரேட் சம்பள பிரச்சனை தான், அது ஒண்ணு பணி நிரந்தரம் நீங்க பண்ணலன்னு உங்களை தான் தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களும்.
தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்கே இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்கோம். நேரடியாக அவங்கள கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். அவங்களும் வந்து நாங்கள் பணியில் வந்து சேருறோம் அப்படின்றத தான் தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்கள் வந்து பணியில் வந்து சேருவாங்கன்றதை தெரிவித்துக்கிறேன்.
ஜோன் 5 and 6ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுறதுக்கு என்ன வழி?
இல்லை, ஜோன் 5 and 6ல் வந்து இப்போ 1ஆம் தேதியிலேருந்து ராம்கி அவங்க பணியாளர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பணியாளர்களும் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து பணியில் சேர இருக்கிறார்கள். அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு இப்போ நடைபெற்று வருகிறது.
மேடம், இந்த போராட்டத்தினால அதிக அளவுல
வார்டு வாரியாக வந்து இப்போ பணிகள் துவங்கப்பட்டு இப்போ பணிகள் நடைபெற்று வருகிறது.
மேடம், கழிவுகள் தேங்குது அப்படின்றது உண்மையா?
இல்ல மேடம், இந்த போராட்டத்தினால அதிக அளவுல கழிவுகள்
பல இடங்கள்ல சொல்றாங்க 300 மெட்ரிக் டன் கழிவு தேங்கிருச்சு, சாலையில வந்து
இந்த
இல்லை இல்லை, கழிவு தேங்குறது அப்படின்றது அகற்றப்பட்டு தான் வருகிறது.
எடுக்க போகல முடியல.
ஒரு சேஞ்ச் நடக்கும்போது
இல்ல வீட்டுக்கு டெய்லி மார்னிங் வந்து வீட்டுல போய் கலெக்ட் பண்ண போவாங்க இல்லையா, அது வந்து
அந்த ஒர்க்லாம்
அதுதான்.
டோட்டலா
அப்படியே நின்னு இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை இல்லை, ஓரிரு நாட்கள் வந்து ராம்கி வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு இருந்தாங்க.
ஸ்டாப் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போ வார்டு வாரியாக வந்து பிஓவி வழங்கப்பட்டிருக்கிறது. வீடு வீடாக வந்து குப்பைகளை வந்து சேகரிக்கும் பணிகளில் வந்து ஈடுபட்டு வரார்கள். இப்பொழுது வந்து படிப்படியாக வந்து நம்ம நடைமுறைக்கு வரப்படும்ன்றதை தெரிவித்துக்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.